குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு தேசத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது வெக்கமா இருக்குங்க. அந்த குழந்தைக்கு முதல்ல காமம்னா என்னன்னு தெரியுமா? இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது?
நம்மளாம் எவ்வளோ கேவலமானவங்கல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி த்ரிஷாவுக்கு வந்துட்டு பெரிய பிரச்சனை வந்தவுடனே த்ரிஷாக்காக லட்சக்கணக்கான பேர் குரல் கொடுக்குறாங்க. நயன்தாராவை சீன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், லட்சக்கணக்கான பேர் குரல் கொடுத்து ட்வீட் பண்ணுறது என்ன, இன்ஸ்டாகிராமில் ஆய் ஊயின்னு கத்துறது என்ன. உண்மையிலேயே நம்மள ஒருத்தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அடிமட்டத்தில் இருக்க நடிகைகள் தாங்க குரல் கொடுக்குறாங்களே. அறந்தாங்கி நிஷாவும் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. மேல் மட்டத்தில் இருக்க நடிகைகள் யாரும் இதை பற்றி பேசல. ஈவன் த்ரிஷா, நயன்தாரா யாருமே பேசல. நயன்தாரா ஃப்ளைட்டில் போகிறாங்க, த்ரிஷா இன்னொரு படத்தில் நடிக்க போகிறாங்க, எல்லா நடிகைகளும் பிஸியாக இருக்காங்க. ஆனால் அறந்தாங்கி நிஷா வெளியிட்டிருக்க வீடியோ பாருங்களேன். மகளிர் தினத்தப்ப ரொம்ப வருத்தமான ஒரு பதிவை தான் வெளியிட்டிருந்தாங்க. ரொம்ப வருத்தமாக மகளிர் தினத்தை சொன்னாங்க. அவங்க சொன்ன ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் பல நாட்டுக்கு போயிட்டுலாம் வந்துட்டு ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்பொழுது எங்கள் நாட்டில் வந்துட்டு இதுக்கப்புறம் எங்கள் நாட்டோட பெருமையை நான் எப்படி பேச போகிறேனே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. செருப்பால் அடித்த மாதிரியே இருந்துச்சு. உண்மையிலே நம்ம எல்லாருமே வந்துட்டு தலை குனிஞ்சு தான் நிற்கணும். இதுக்கப்புறமா வெளியே போய் நான் இந்தியன்டான்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலலாம் சீன்லாம் போடவே முடியாது. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சட்டங்கள் கடுமையாகிற வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை இப்போ கிடையாது, கிட்டத்தட்ட 20 வருஷமாவே சொல்லியாச்சு. அம்பேத்கர் வாழ்ந்தப்ப இருந்த மனிதர்களும் அவங்களுக்கு கொடுத்த சட்டங்களும் தண்டனைகளும் வேற. இப்போ இருக்கவங்க மிருகத்தை விட கொடூரமாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை மாற்றணும். இன்னும் எத்தனை வருஷம் தான் வாயிலேயே வடை சுட போகிறோன்னு தெரியல. சவுதியில் இப்படி நடந்தால் வந்துட்டு வெட்டிடுவாங்க, அதை இழுத்து வச்சு வெட்டிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அப்படிப்பட்ட தண்டனைகள் வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் குறையும். மாட்டுக்கெல்லாம் போராட்டம் பண்ணோம். ஆனால் பாருங்க, பாண்டிச்சேரியில் 9 வயசு குழந்தைக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெருசாக ஆள் இல்லை. அது சரி, போராட்டத்திலேயே வந்துட்டு லவ்வர்ஸ் பார்க்காவும் டைம் பாஸ் ஆகவும் மாற்றினவங்க தானே நம்ம.